அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது இருப்பிடம், உயர்கல்வி, ஆரோக்கியம், வாகனம், தாய் மற்றும் தொழில் ஸ்தானமும் கூட. அந்த நான்காம் இடத்திற்கு அதிபதி, இருப்பிட ஸ்தானமாகிய அந்த நான்காம் இடத்திற்கு அதிபதி அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், பன்னிரெண்டாம் இடம் என்பது அயல் நாட்டு பயணம், விரய ஸ்தானமாகும், இழப்பை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். விரயம், இழப்பு, வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே இருப்பிடம் மற்றும் உயர்கல்வி, வாகனம், தாய், ஆரோக்கியம் மற்றும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகிய நான்காம் இடத்திற்கு அதிபதி வெளிநாட்டு பயணம் மற்றும் இழப்பு, விரயம் ஆகிய ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய பன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், நான்காம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் தொழில் சம்பந்தமாக, தொழிலுக்காக, தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக வெளிநாட்டிலே சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தொழில் முன்னேற்றத்திற்காக, தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காக வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அவர் தொழில் முன்னேற்றத்திற்காக, தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய கன்னிக்கதிபதி புத பகவான், லக்னாதிபதியும் புத பகவானே ஆவார். அந்த மிதுனம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, பெருமைக்காக, கௌரவத்திற்காக மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது.
அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு நான்காம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே அந்த கடகம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால், மிதுனத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் அவர் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காகவும் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் இடமாகிய கன்னியில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கன்னியிலே சனி பகவான் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் நிம்மதிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் அவர் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு நான்காம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடமாகிய துலாத்திலே சனி பகவான் இருந்தால் அதுவும் அங்கே அவர் உச்சம் பெறுகின்றார். ஆகையினாலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் கௌரவத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் அவர் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியும் குரு பகவானே. அந்த தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் அவர் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு நான்காம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த மகரம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே தனுசுவில் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே நான்காம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே தனுசுவில் இருந்தால் அந்த ஜாதகர் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மகரத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் நிம்மதிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் அவர் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்காகவும் நிம்மதிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் வெளிநாடு சென்று குடியிருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.